கடந்த 7 வருஷமா என் கூட வந்து தொடர்புல இருந்தாரு. இப்ப வந்து ரீசெண்டா வந்து என் கூட தொடர்பு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி என்னை மனதளவுல ரொம்ப ஹர்ட் பண்றாரு. எனக்கு அது ஏன்னு தெரியல. எனக்கு நீதி கிடைக்குமான்றதே எனக்கு ரொம்ப நர்வஸா இருந்தது. நான் சார்கிட்ட போகும்போதுமே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கண்டிப்பா ஒரு திருநங்கைக்கு கண்டிப்பா நீதி கிடைக்கும், லீகலா மூவ் பண்ணலாம் மேம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு இந்த தருணத்துல வந்து ஜாய் கிறிஸ்டினாவுக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் thank பண்றேன். ஏன்னா இந்த முடிவை நான் எடுத்தேன்னா அதுக்கு காரணமே அவங்க தான். ஏன் அப்படின்னா madhampatty rangaraj மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிக் ஷாட் பீப்புள் அவங்க அப்படி இருந்து இப்ப இவங்க கிட்ட கேட்டு கர்ப்பமாயி இருந்த ஒருத்தவங்களாலேயே எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியல. எதனாலன்னு பாத்தீங்கன்னா அவங்க பிக் ஷாட் பிக் பர்சன் அப்படின்றதுனால. அப்ப எனக்குமே அந்த டவுட் இருந்தது. ஏன்னா நான் ஒரு திருநங்கையா இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கே நியாயம் கிடைக்கல, ஒரு கர்ப்பமா இருக்கிறாங்க அப்படின்னும் போது ஒரு திருநங்கைக்கு நியாயம் கிடைக்குமான்றது எனக்கு ரொம்ப ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
செஃப் madhampatty rangaraj தன்னை ஏமாத்திட்டாரு, இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், எனக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு joy crizildaa ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. அதை தொடர்ந்து மறுபடியும் விஜய் டிவி பிரபலமான nanjil vijayan மீது திருநங்கை ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. nanjil vijayan மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா ப்ரெஸ் பீப்புளை மீட் பண்ண ஆக்ட்ரஸ் இந்து அப்படின்ற டிரான்ஸ்ஜெண்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானும் விஜய் டிவி புகழ் நாஞ்சில் விஜயனும் கடந்த 7 வருஷமா தொடர்புல இருந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் 11 வருஷமா நல்ல நண்பர்களா இருந்தோம். கடைசி 6 வருஷமா தான் என் கூட அவர் ரிலேஷன்ஷிப்ல இருக்க ஆரம்பிச்சாரு. அவர் கூட சேர்ந்து நாங்கள் 2 பேரும் ஒரே வீட்டில் வாழ்ந்திருக்கோம். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு வாக்கு கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறமா திடீர்னு ஒரு நாள் அவருக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாரு. ஆனாலும் கல்யாணத்துக்கு அப்புறமாவும் என் கூட ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்தாரு. அவங்க ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கூட என் கூட தான் அவர் அடிக்கடி இருந்துட்டு இருந்தாரு. இப்போ அவங்க ஒய்ஃப் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறமா திடீர்னு இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு என்கிட்ட பேசுறத அவர் அவாய்ட் பண்ணிட்டாரு. என்னால் இந்த விஷயத்தை தாங்கிக்கவே முடியல. மனதளவில் ரொம்ப வீக் ஆயிட்டேன். நான் ஒரு திருநங்கை அப்படின்றனால எனக்கு நியாயம் கிடைக்குமா இல்லையான்ற ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருந்துச்சு. அப்பதான் joy crizildaa அண்ட் மாதம்பட்டி ரங்கராஜோட விவகாரத்தை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மாதம்பட்டி ஒரு பெரிய பிக் ஷாட்டா இருக்கனால அவங்க மேல joy crizildaa complaint கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா யாருமே ஜாய் கிறிஸ்டில்லாக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் joy crizildaa ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்ற ரீசனை சொல்லி தான் அவர் மேலே ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க ஒரு பொண்ணு அப்படின்றனால அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கு அப்படின்ற காரணத்தை வச்சிருந்தாங்க. நான் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்றனால நான் எதை காரணமாக வச்சு சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வாக்கு கொடுத்து என்னை ஏமாத்திட்டாரு. இப்போ மனதளவுல ரொம்ப கஷ்டமா இருக்கேன். எனக்கு ஒரு நியாயம் கேட்டணும் அப்படின்றதுக்காக தான் வக்கீல் சாரை மீட் பண்ணேன். கண்டிப்பா திருநங்கைக்கு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு என்னை சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் கூட்டிட்டு வந்தாரு. ஸோ எனக்கு நியாயம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில தான் நான் இங்கே வந்திருக்கேன். மேலும் nanjil vijayan உங்களை பாலியல் ரீதியா துன்புறுத்தினாரா கொடுமைப்படுத்தினாரா அப்படின்னு கேட்கும்போது அவர் அப்படியெல்லாம் என்ன துன்புறுத்தவே இல்லை. நாங்கள் நல்ல நண்பர்களா இருந்தோம். நாளாக நாளாக க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் 2 பேரும் தனியாக ஒரு வீடு எடுத்து அதில் தங்கியிருந்தோம். அந்த வீட்டுக்கு அடிக்கடி அவர் வருவார். நாங்கள் 2 பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆனோம். கோவிலுக்கு போவோம். நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்ல மீட் பண்ணியிருக்கோம். நாங்கள் சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். இதை நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல. நாங்கள் 2 பேரும் பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கோம். நான் அவர் கூட ஒய்ஃபா வாழ்ந்திருக்கேன். அதனால என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை காமிச்சாரு. கடைசியில என்னை ஏமாத்திட்டாரு. அவருக்கு குழந்தை பேத்துக்கணும்னு ஆசை இருக்காமா. ஸோ நான் ஒரு திருநங்கை அப்படின்ற காரணத்தை காமிச்சு என்னை விட்டுட்டு போயிட்டாரு.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. நான் லீகலாக அவளை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சா அவர் என் கூட பேச மாட்டேங்கிறாரு. எல்லா வகையிலையும் இப்போ என்ன பிளாக் பண்ணி வச்சிருக்காரு. நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னால் எதுலேயுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சுற்றிட்டு இருந்தேன். அப்பதான் இவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இவர் விஜய் டிவி புகழ் அப்படின்றதுனால, மேலும் இவர் விஜய் டிவியில் ரொம்ப பாப்புலரான ஆள் அப்படின்றனால அவருக்கு தான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. எனக்கு மீடியா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. என்னத்தான் தப்பாக பேசுவாங்க அப்படின்ற பயம் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் என் கூட பழகியிருக்காரு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமாவும் என்கிட்ட பேசிட்டு தான் இருக்காரு. அவங்க ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கூட என்கிட்ட தான் பேசினாரு. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தான் பேசுறதை நிறுத்திட்டாரு. என்கிட்ட பேசுறாங்க அப்படின்ற விஷயம் அவங்க வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். மேலும் நாஞ்சில் விஜயனுக்கு நீங்க பணம் கொடுத்துருக்கீங்களா, உங்கள்கிட்ட பணம் வாங்கி ஏமாத்திருக்காரா அப்படின்னு கேட்கும்போது அவர் பணம் வாங்கிட்டுலாம் என்ன ஏமாத்த கிடையாது. அப்பப்போ பணம் கேட்பாரு, நானும் கொடுப்பேன். கொஞ்ச நாள்லேயே அதை திரும்பி கொடுத்துருவாரு. மேலும் என் நகை எல்லாமே அடமானம் வச்சு நிறைய பணம் கொடுத்துருக்கேன், அதை உடனே திருப்பியும் கொடுத்துருக்காரு. இது எல்லா விஷயமும் அவங்க ஃபேமிலி மெம்பருக்கு நல்லாவே தெரியும். இப்போ கூட என்னோட பணம் 3 லட்ச ரூபாய் அவர்கிட்ட தான் இருக்கு. நான் நாஞ்சில் விஜயனை என் கூட சேர்ந்து வாழுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லலை. அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவர் ஃபேமிலி ஒரு பக்கம் இருக்கட்டும். முன்ன இருந்த மாதிரி என்கிட்ட பேசினா போதும், என்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, என்கிட்ட பேசுங்க, என்னை அவாய்ட் பண்ணாதீங்க, இது மட்டும் தான் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஸோ இதை மீடியா பீப்புள் கேட்டுட்டு நாஞ்சில் விஜயன்ட்ட நாங்கள் விசாரித்தோம், உங்களை யாருன்னே தெரியாதுன்னு சொல்றாரு அப்படின்னு கேட்கும்போது, யாருன்னு தெரியாதவங்க ஒருத்தவங்க கூட தான் வீடியோ கால் பேசுவாங்களா, இந்த மாதிரி சேட் பண்ணுவாங்களா அப்படின்னு நிறைய ஆதாரத்தை காமிச்சிருக்காங்க. ஒரு கால் பேசுறதுனால தப்பா இருக்காது இல்லையா, ஃப்ரெண்ட்லியா கூட பேசியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்கும்போது, நட்பு ரீதியா பேசுறவங்க நைட்டு 2-3 மணிக்கெல்லாம் பேசுவாங்களா, யாராச்சும் இந்த மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. என் வீட்டில் கேமரா தான் வைக்கணும். நாங்கள் 2 பேரும் தாம்பத்திய உறவுல இருக்கும்போது நான் எப்படி கேமரா வைக்க முடியும், அவங்கள நம்பி தானே நான் உள்ளே விடுறேன். ஸோ இதெல்லாம் வந்து என்னால் ப்ரூவ் பண்ணணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. எல்லாமே தப்பு பண்ணாங்க அப்படின்னா அதை எப்படி ஒத்துக்குவாங்க, கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லி எஸ்கேப் ஆக தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களோட பேர் போயிடும் அப்படின்ற பயம் அவங்களுக்கு எப்போவுமே இருக்கும். ஸோ அதனால இந்த அளவுக்கு நான் வந்துட்டேன், இதுக்கப்புறமா எது வந்தாலும் பரவாயில்ல. அதாவது சின்னத்திரை நடிகை சங்கத்தில் முதல் திருநங்கை கார்டு வாங்கும் போது எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த விஷயத்துலயும் நியாயத்துக்காக தான் நான் வந்திருக்கேன். நாஞ்சில் விஜயன் என் கூட சேர்ந்து வாழணும், அதுக்காக தான் நான் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்றாங்க. ஒருவேளை நாஞ்சில் விஜயனை கைது பண்ண சொல்லி நீங்க கேட்குறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, நீங்க நாஞ்சில் விஜயனை கைது பண்ண சொல்லி மனு கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, அவர் கைதெல்லாம் பண்ண தேவையில்லை, அவரை ஜெயிலையும் அடைக்க வேணாம், அவர் என் கூட சேர்ந்து வாழ்ந்தா போதும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அது எப்படி திருமணமாகி மனைவி குழந்தையோட இருக்க ஒருத்தர் உங்க கூட வாழ முடியும், அவர் இங்க வந்து வாழ முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு நீதி வேணும் அப்படின்னு தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால அவர் என் கூட சேர்ந்து வாழ்ந்துதான் ஆகணும். ஒருவேளை அவர் வாழ மறுத்தார் அப்படின்னா கண்டிப்பா அடுத்த கட்ட நடவடிக்கை அவர் கைது பண்ண சொல்லி நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இப்போ நாஞ்சில் விஜயனை அரெஸ்ட் பண்ணுவாங்களா? இதை பற்றி nanjil vijayan தரப்புலேருந்து என்ன பதில் சொல்ல போகிறாங்க? ஸோ இந்த கேஸ் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி நகரும் அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துட்டு அவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, joy crizildaa இவ்வளோ தைரியமாக நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு அவ்வளோ பாப்புலரான ஒரு ஆள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் வைக்கும்போது அவங்க கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிறவங்க கண்டிப்பாக என்னோட கம்ப்ளைண்ட்டை எடுத்துப்பாங்க, எனக்கும் நியாயம் கிடைக்குன்ற நம்பிக்கையில தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ் மூலமாக ஷேர் பண்ணுங்க.